கலித்தொகை - மருதக் கலி பன் மலர்ப் பழனத்த பாசைத் தாமரை இன் மலர் இமிர்பு ஊதும் துணை புணர் இருந் தும்பி உண்துறை உடைந்த பூ புனல் சாய்ப்ப புலந்து ஊடி பண்புடை நல் நாட்டுப் பகை தலை வந்தென அது கைவிட்டு அகன்று ஒரீஇ காக்கிற்பான் குடை நீழற் பதி படர்ந்து இரை கொள்ளும் குடி போலப் பிறிதும் ஒரு பொய்கை தேர்ந்து அலமரும் பொழுதினான் மொய் தப்ப இரை பகை தணிப்ப அக் குடி பதி பெயர்ந்தாங்கு நிரை புனல் நீங்க வந்து அத் தும்பி அம் மலர்ப் வரை தவிர்பு அசை விடூஉம் பாய் புனல் நல் ஊரர் நீங்குங்கால் நிறம் சாய்ந்து புணருங்கால் புகழ் பூத்து நாம் கொண்ட குறிப்பு இவள் நலம் என்னும் தகையோதான் எரி இதழ் சோர்ந்து உக ஏதிலார் புணர்ந்தமை கரி கூறும் கண்ணியை ஈங்கு எம் இல் வருவதை சுடர் நோக்கி மலர்ந்து ஆங்கே படின் கூம்பும் மலர் போல் என் தொடர் நீப்பின் தொகும் இவள் நலம் என்னும் தகையோதான் அலர் நாணி கரந்த நோய் கைமிக பிறர் கூந்தல் மலர் நாறும் மார்பினை ஈங்கு எம் இல் வருவதை பெயின் நந்தி வரப்பின் சாம் புலத்திற்குப் பெயல் போல் யான் செலு நந்தி செரின் சாம்பும் இவள் என்னும் தகையோதான் முடி உற்ற கோதை போல் யாம் வாட ஏதிலார் தொடி உற்ற வடு காட்டி ஈங்கு எம் இல் வருவதை ஆங்க ஐய அமைந்தன்று அனைத்தாகப் புக்கீமு வெய்யாரும் வீழ்வாரும் வேறாக கையின் முகை மலர்ந்தன்ன முயக்கில் தகை இன்றே தன் பனி வைகல் எமக்கு. தாமரை மலர்கள் நிறைந்த ஒரு குளத்தில் தன் துணையுடன் சேர்ந்து இனிய மலர்களில் ரீங்காரம் செய்யும் ஒரு பெரிய வண்டு ஒருமுறை குளத்தின் கரையில் நீர் புகும் இடம் உடைந்ததால் பூக்களோடு சேர்ந்த நீர் வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடியது. அப்போது அந்த வண்டுகள் நல்ல ஒரு நாட்டிற்குப் பகை வந்து விட்டால் மக்கள் தங்கள் நாட்டை விட்டு வெளியேறி அரசரின் குடை நிழலில் வேறு ஒரு ஊரில் தஞ்சம் புகுவது போல அந்த இடத்தை விட்டு விலகி வேறொரு குளத்தை தேடி அலைந்தன. பிறகு அந்த பகை அடங்கி மக்கள் தங்கள் ஊருக்கே திரும்பிச் செல்வது போல பெருக்கெடுத்த நீர் வடிந்ததும் அந்த வண்டுகள் மீண்டும் பழைய தாமரை மலருக்கே வந்து தங்கள் ரீங்காரத்தை நிறுத்தி அமைதியாக அமர்ந்தன. இப்படி பல ஊர்களில் நீர் பாய்ந்து செழிக்கும் நல்ல ஊர்களுக்கு தலைவனே, நான் விலகிச் சென்றால் தலைவியின் அழகு குறைந்து விடும். நான் அவளுடன் சேர்ந்தால் அவளின் புகழ் பெருகும். இதுதான் அவளின் இயல்பு என்று எண்ணம் கொண்டவனே, உன் நெஞ்சில் இருந்த மாலை நெருப்பு போன்ற இதழ்கள் சோர்ந்து உதிர்ந்து நீ வேறு பெண்களுடன் சேர்ந்ததை காட்டிக் கொடுக்கிறதே. இப்படி நீ எங்கள் வீட்டிற்கு வருவதா? சூரியனை பார்த்ததும் மலர்ந்து சூரியன் மறைந்ததும் கூம்பிவிடும் மலரைப் போல நான் விலகினால் தலைவியின் அழகு குறைந்துவிடும் என்று எண்ணம் கொண்டவனே, பழிச்சொற்களுக்கு அஞ்சி தலைவி மறைத்து வைத்திருக்கும் நோய் இப்போது மிகவும் அதிகரித்துவிட்டது. ஆனால் உன் மார்போ வேறு பெண்களின் கூந்தலில் சூடிய மலர்களின் மணம் வீசுகிறதே.
இப்படி நீ எங்கள் வீட்டிற்கு வருவதா? மழை பெய்தால் செழித்து மழை இல்லாவிட்டால் காய்ந்து போகும் நிலம் போல நான் இவளிடம் சென்றால் இவள் செழிப்பாள், நான் இவளைக் கைவிட்டால் இவள் வாடிப் போவாள் என்று எண்ணம் கொண்டவனே! உதிர்த்த மலர் மாலை போல நாங்கள் வாடிக்கொண்டிருக்கும்போது நீ வேறு பெண்களின் வளையல்களால் ஏற்பட்ட தழும்புகளைக் காட்டிக்கொண்டு எங்கள் வீட்டிற்கு வருவதா? ஆகவே பையனே, நீ இப்படி நடந்து கொள்வது உனக்கு பொருத்தமாக இருக்கலாம். ஆனால் உன்னை விரும்புபவர்களும் உன்னை காதலிப்பவளும் தலைவி வேறு வேறு நிலையில் இருக்கும்போது நீ உள்ளே வரலாமா? உன் கைகளில் ஒரு முகை மலர்வது போன்றிருந்த உன் அணைப்பு இந்த அதிகாலை நேரத்தில் எங்களுக்கு எந்த அழகையும் தராது. சுருக்கம்: பல ஊர்களுக்கு தலைவனாகப் போற்றப்படும் நீ தலைவியின் அழகு மங்கி அவள் நோயுற்று வாழக் காரணமாகிவிட்டாய். வேறு பெண்களுடன் கொண்ட உறவுகளின் அடையாளங்களான உதிர்ந்த மாலை, அந்நிய கூந்தல் மணம், வளையல் தழும்புகள் உன் துரோகத்தை வெளிப்படுத்துகின்றன. தலைவி வாடிக்கொண்டிருக்கும்போது உன் பழைய அணைப்பு இப்போது எந்த பயனையும் தராத நிலையில் நீ எங்கள் வீட்டிற்குள் வருவது சரியல்ல. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.